ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் நான்காம் திருமொழியில் நான்காவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். குன்றெடுத்து ஆநிரை காத்தபிரான் கோவலனாய் குழலூதி ஊதி கன்றுகள் மேய்த்து தன் தோழரோடு கலந்து உடன் வருவானை தெருவில் கண்டு என்றும் இவனை ஒப்பாரை நங்காய் கண்டறியேன் ஏடி வந்து காணாய் ஒன்றும் நில்லா வளைகழன்று துகில் ஏந்து இளமுலையும் என் வசம் அல்லவே. தோழிப்பெண்ணே, ஆயர்குலத்தில் பிறந்த கண்ணன் கோவர்த்தன மலையை எடுத்து குடையாக பிடித்து பசுக்கூட்டங்களை காப்பாற்றிய பெருமானும், இடையனாக இருந்து புல்லாங்குழலை ஊதிக்கொண்டு கன்றுகளை தன் தோழர்களுடன் சேர்ந்து வருகின்ற கண்ணனை ஒருத்தி தெருவில் பார்த்து விட்டாள். பார்த்த அளவில் அவள் கை வளையல்கள் கழண்டு விட்டன. அரையில் உடுத்தி இருந்த ஆடையும் அவிழ்ந்து விட்டது. என் மார்பகங்களும் என் வசத்தில் நிற்கவில்லை. என்றுமே இவனை ஒப்பார் எவருமில்லை. இவனை போன்ற ஒருவனை எப்போதும் பார்த்ததே இல்லை. என் தோழியே, நீ வந்து பார்ப்பாயாக என்று ஒரு பெண் கூறினாள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.